அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். யாரெல்லாம் பலவித போராட்டத்தோடு, பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, நெருக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களோ, உங்களை கர்த்தர் பலப்படுத்துவார், உங்களுக்கு சமாதானத்தை தருவார், உங்களை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை மன்னிப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லேயே ஒரு அருமையான சம்பவம் வேதத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. இயேசு வந்து அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்கிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல ஒரு ஸ்திரீயை கொண்டு வர்றாங்க. அவர் பாவத்தினாலே அவள் கையும் களவுமாக பிடிக்கப்படுகிறாள். நியாயப்பிரமாணத்தின்படி அவளை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசேயினுடைய நியாயப்பிரமாண சட்டம். அந்தபடி அவளை இயேசுவுக்கு முன்பாக நிறுத்துறாங்க. நிறுத்தி கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உங்களிலே பாவம் இல்லை என்று சொல்பவன் முதலாவது கல் எறிங்கன்னு சொல்றான். எல்லாரும் மனசு துக்கப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரை வேதனை அடைந்து எல்லாம் திரும்பி போனாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுதுதான் இயேசு சொல்றாரு, அந்த மகளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இயேசு கேட்கிறாரு, அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்று சொல்லுகிற அருமையான கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. இயேசு எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும் உங்களை மன்னிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் அவர் சொல்றாரு, இனி இனி பாவம் செய்யாத போன்னு சொல்றார். வாழ்வளிக்கிற ஒரு ஆண்டவர். இந்த உலகத்துல எல்லாரும் பார்த்து கல்லடித்து கொல்லும்படியாக வரும்போது ஆண்டவர் வாழ்வு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மறுபடியுமாக சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரத்தை உங்களுக்கு தருவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிங்க. பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும்போது இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு வாழ்வு தரும்படியாக உங்களை மன்னிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தாலும் சரி, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா என்று சொல்லி நீங்க கேட்கும்போது ஆண்டவர் உங்களை மன்னித்து மறுபடியுமாக உங்களை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். இந்த வசனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் மனம் கசந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்களோ தனிப்பட்ட ஜெபத்துல அவங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.